Celebrate this Diwali with the Indian Princess. Shop your favorite styles and get induction stove free. Visit your nearest store today.
Aachi Royal gulab jamun packs ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
உலகெங்கிலும் இருக்கும் Behind Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த குரு உச்சம் என்ன பலன்களை தரப்போகிறது? உச்சம் பெற்ற குரு பகவான் எட்டாம் இடத்திலே அக்டோபர் மாதம் தொடங்கி நவம்பர் ரெண்டாவது வாரம் வரைக்கும் எட்டாம் இடத்தில் உச்சம் பெறுகிறார். நண்பர்களே, இந்த எட்டாம் இடம் என்பது என்ன? எட்டாம் இடம் என்பது சொத்து, எட்டாம் இடம் என்பது வறுமை, எட்டாம் இடம் என்பது வழக்கு, இதெல்லாம் எட்டாம் இடம். இந்த எட்டாம் இடத்திலே குரு பகவான் உச்சம் பெறும் பொழுது ஃபஸ்ட்டு திங் என்ன அப்படின்னா, யாராவது ஏதாவது கோர்ட்டு கேஸு பிரச்சனை மாட்டியிருந்தாங்கன்னா அதெல்லாம் சரியாயிடும், அது எல்லாம் சரியாயிடும். அதே மாதிரி வறுமை, தீராத வறுமையில் மாட்டிகிட்டு இருக்கோம், பிழைக்கவே வழி இல்லை சார், கையில் காசே இல்லைன்னு நினைக்கிறவங்கெல்லாம் இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த குரு உச்சம் பெற்றவுடன் இந்த வறுமை ஒழிகிறது. எட்டாம் இடத்திலே குரு பகவான் உச்சம் பெற்றதுக்கப்புறம் ஆக்சிடென்ட்டு சம்பவங்கள், அதனால் பாதிக்கப்பட்டவர்கள் அதெல்லாம் சரியாகும். ஆக்சிடென்ட் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏதேனும் இருந்தால், இப்போ ரொம்ப நாள் முன்னாடி வண்டி ஆக்சிடென்ட் ஆச்சு சார், வீட்டிலே தான் கிடக்கு, இந்த வண்டி ஓடினா தான் எங்களுக்கு வருமானம், ஆனால் வந்து ரிப்பேர் பண்ண காசு இல்லை, அந்த மாதிரி வண்டி ஷெட்லேயே கிடக்கு சார், எவ்வளோ பெரிய மேஜர் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு போன்றவர்கள்லாம் இந்த எட்டாம் இடத்து குரு பகவானால் நன்மை பெறுவார்கள். அடுத்ததாக இந்த எட்டாம் இடத்து குரு கோர்ட்டு கேஸு தொடர்ந்து பஞ்சாயத்து, நீங்கள் ஏன் அவ்வளோ தூரம் போகிறீங்க? எனக்கும் ஏற்று வீட்டுக்காரனுக்கு எப்போ பார்த்தாலும் பஞ்சாயத்து சார், இந்த பஞ்சாயத்து தீர்ந்த பாடு இல்லை, யாராவது உட்கார வச்சு பேசினாதான் சரியாகும் போன்றவர்கள் இந்த குருவினால் சரியாகிறார்கள். இந்த மாதிரி ஒரு லிஸ்டே பண்ணலாம். எது எதெல்லாம் உங்களை துன்பம் தருகின்ற, கஷ்டம் தருகின்ற, டார்ச்சர் குடைச்சல் கொடுக்குற விஷயங்களோ அது எல்லாம் சரியாயிடும். முக்கியமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் அவர் குரு. Because இவர் you are the childrens of Guru Bhagavan. ராசிநாதன் குரு உச்சம் பெறுகிறார். உடல்ல இருக்கிற பிரச்சனைகள்லாம் சரியாகி விடுகிறது. கிட்னி சம்பந்தப்பட்ட, பெருங்குடல் சம்பந்தப்பட்ட, லிவர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தால் அது அத்தனையும் சரியாயிடும். ராசிநாதன் உச்சம் பெறும்போது உங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் மேல் நோக்கி எரிகின்ற தழல் போல் எண்ணம் வேண்டும், எண்ணங்கள் வான் நோக்கி உயர வேண்டும்னர். இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு எண்ணங்கள் எல்லாம் வான் நோக்கி உயரும்படியான விஷயங்கள் ஏற்படும். ராசிநாதன் உச்சம் பெறும் பொழுது ஹெல்த் மட்டுமல்ல மனநலன் சரியாகும். நிறைய பேர் ஹெல்த்தி அப்படின்னா என்ன எடுத்துக்கிறோம்னா உடலினுடைய ஹெல்த்தியை தான் ஹெல்த்தின்னு எடுத்துக்கிறோம். கிடையாது நண்பர்களே, மனதினுடைய ஹெல்த்தியும் சேர்த்து தான் அதில் வரும். ஒரு ஹெல்த்தி என்விரான்மெண்ட்னா என்ன அப்படின்னா உடலால் மனதால் நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக இருந்தீங்கன்னா அதுதான் ஹெல்த்தி என்விரான்மெண்ட். அப்போ மனம் சம்மந்தப்பட்ட பிரச்சனையோட சைக்கலாஜிக்கல் டிசார்டர்ஸ், அன்னைக்கு நடந்த ஒரு சம்பவம் என் மனசை கடுமையாக பாதிச்சது சார், அன்னைக்கு நான் ஒரு முடிவு பண்ணேன் என்று சொல்பவர்கள் நம்மிடையே நிறைய பேர் இருக்காங்க. அன்னைக்கு நான் ஒரு முடிவு பண்ணேன், இனி இது ரிப்பீட் ஆகக்கூடாதுன்னு முடிவு பண்ணேன், அதை நோக்கி பிரயாணித்தேன், இப்போ என் வாழ்க்கையில் எந்த குறையும் இல்லை என்பவர்கள்லாம் இந்த ராசிநாதன் உச்சம் பெறும்போது. அதே மாதிரி ஏன்னா அது உச்சமாகிறதே சந்திரனோட வீடு, மனோகாரகனுடைய வீடு. ராசிநாதன் மனோகாரகனுடைய வீட்டில் உச்சமாகும் பொழுது மனசு ரீதியான தாழ்வு மனப்பான்மை, வேலை போய் ரொம்ப நாள் ஆகுது சார், வீட்டுக்காரர் தனுசு ராசி தான், அதையே நினச்சி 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 வருத்தப்படுறாரு, என்ன வேலையை விட்டு அனுப்பிட்டாங்க அனுப்பிட்டாங்கன்னு சொல்லிகிட்டே இருக்காரு. வேலையை விட்டு அனுப்பிச்ச வேணுமோ நிம்மதியாக இருக்கான், வேலை போன இவர் அதையே நினச்சி புலம்பி புலம்பி பைத்தியம் மாதிரி ஆயிடுச்சு சார் அவருக்கு போன்றவர்கள். ராசிநாதன் உச்சம் எனும்போது இந்த பிரச்சனைகள் எல்லாம் சரியாகும். தண்ணீர் சம்பந்தப்பட்ட வியாதிகள் வருபவர்களுக்கெல்லாம், அல்லது தண்ணீர் சம்பந்தப்பட்ட கேஸில் இருக்கிறவங்களுக்கெல்லாம், சார் ஒரு லேண்ட் ஒன்று அது பார்த்தா ஆற்று படுக்கைன்னு வருது, ரெஜிஸ்டர் பண்ண முடியல, பட்டா பண்ண முடியல, இப்படிலாம் வருத்தப்படுறவங்க, நீர் நீர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கடல் கடல் வாழிடம் போன்ற பிரச்சனைகள் உடையவர்களுக்கெல்லாம் இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு நற்பலன்கள் ஏற்படுகிறது. அதே மாதிரி ஆயில் ஆயில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஹோட்டல் தொழிலில் வழக்கு, எங்கள் ஹோட்டலில் அன்னைக்கு ஒரு சீல் வச்சு மூணாங்க சார், இன்னைக்கு வரைக்கும் திறக்கவே இல்லை, உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் மூணு தான், எவ்வளோ தூரம் நாங்கள் சொல்லி சொல்லி பார்த்துட்டோம், இப்போல்லாம் ஒரு தரமான உணவு தான் கொடுக்குறோன்னு சொன்னோம், பட் ஆனால் அவங்களுக்கு என்ன கோபமோ தெரில, ஹோட்டலை திறக்கவே விடமாட்டேங்கிறாங்க என்பவர்கள். லாட்ஜிங், என்னைக்கோ நடந்த ஒரு வழக்கு சார், அதை இன்னும் மனசில் வச்சுட்டு போலீஸ் வந்து லைசன்ஸ் கொடுக்க மாட்டேங்கிறாங்க போன்றவர்களால் லாட்ஜிங் சம்மந்தப்பட்ட தொழில் இதெல்லாம் சரியாகும். பால் முக்கியமாக பால் சம்மந்தப்பட்ட தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் அதில் ஏதேனும் வம்பு வழக்கு பிரச்சனைகள் இருந்தால் பால் டிஸ்ட்ரிபியூஷன் சார் இந்த ஏரியாவில் மட்டும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அதான் சொன்னேனே, எது எதெல்லாம் பிரச்சனைகளோ அதெல்லாம் சரியாகும். எட்டாம் இடத்துல குரு பகவான் உச்சமாகும் பொழுது நாலு கூடியவரும் அவர்தான். அவர் உச்சம் பெறுவதால் உயர்கல்வி, உயர் பதவி, மதிப்பு, மரியாதை இதெல்லாம் தன்னால் கூடவே வரும். ப்ரமோஷன் லிஸ்ட்டில் கண்டிப்பாக உங்கள் பேர் தான். ஆனால் என்ன, ராம வீட்டு கோழி சோமு வீட்டில் போய் முட்டை போட்டுச்சான், அந்த மாதிரி தான் நாலு கூடியவன் உச்சம் பெறுகிறான். ஆனால் உச்சம் பெற்றவன் எட்டாம் இடத்தில் போய் உச்சம் பெறுகிறான். அப்போ உங்களை பாடா படுத்தி எடுத்து உங்கள் பேர் இந்த லிஸ்ட்டில் இருக்கா இல்லையான்னு தெரியாமல் பாடாப்பட்டு அப்புறமா தான் உங்களுக்கு இந்த ப்ரமோஷன் இருக்குன்னு சொன்னால் நிம்மதியாக இருந்திருப்பேன் சார், இருக்கா இல்லையான்னு ஒரு பீதியிலேயே வச்சுருக்கானுங்க போன்றவைகள் ஏற்படும். பல கம்பெனியில் அது ப்ரமோ வாயை திறந்து சொல்லிட்டா இவங்களுக்கு என்ன முத்து கொட்டி போயிடும், சொல்ல மாட்டாங்க. அது கடைசி வரைக்கும் ஒரு பரபரப்புலையே என்னை ஏன்டா கெஞ்ச விட்றீங்க, கொடுக்குறேன்னா கொடுக்குறேன்னு சொல்லிட்டு போக வேண்டியதானே, அதை கொடுக்கலாம் கொடுக்காமலும் போகலாம், நிர்வாகம் எடுக்கும் முடிவே இறுதியானது, இப்படி சொல்லிகிட்டே இருக்கிறது. இந்த நாலு கோடியின் உச்சம் பெறும் பொழுது வீடு, வண்டி, வாகனம், கார் வாங்குறது போன்றவைகள் எளிய மக்களினுடைய இயல்பான கனவு கார். இந்த கார் கிடைக்காம நிறைய பேர் வீட்டில் அது ஒரு லட்சிய பயணமாகவே இந்த கார் வாங்கணும், நானும் என் வாழ்க்கையில் செவன் சீட்டர் கார் ஒன்று வாங்கி அதில் எங்கள் அம்மாவை உட்கார வச்சு முன்னாடி சீட்டில் உட்கார வச்சு கூப்பிட்டு போனோம் போன்ற விஷயங்கள்லாம். இதெல்லாம் ஒரு வாழ்க்கையில் ஒரு லட்சியம். அது வாங்குற வரைக்கும் தான் அது லட்சியம். நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன், வாங்குற வரைக்கும் தான் அது லட்சியம். வாங்கினதுக்கப்புறம் இஎம்ஐ வரும்போது தெரியும், ஏன்டா இதெல்லாம் இவ்வளோ தானடா அப்படின்னு. வாழ்க்கையில் எல்லாமே அப்படி தான்.
கல்யாணம் பண்ணுற வரைக்கும் தான் அதெல்லாம் ஒரு பெரிய கலர் கனவு. கல்யாணம் பண்ணவங்களை கேட்டு பாருங்க, அதை நான் பண்ணாமே இருந்திருக்கலாம் சார் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அந்த மாதிரி நாலு கோடியர் உச்சம் பெறும் பொழுது வீடு, வண்டி, வாகனம் போன்றவையெல்லாம் ஏற்படும். கார் வாங்குகின்ற உங்கள் கனவு சரியாகும். முக்கியமாக லேண்டு வாங்க போகிறீங்க, லேண்டு நிலம் வாங்குகின்ற உங்களுடைய கனவு என்பது பூர்த்தியாகும். இந்த எட்டாம் இடத்துல இருக்கின்ற குரு பகவான் பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். இந்த அஷ்டம குரு அப்படிங்கிறது பொதுவாகவே பிரச்சனை நண்பர்களே. அப்போது இது இப்போதான் ராசிநாதன் நல்லா இருக்காரு, உடம்பு நல்லா இருக்குன்னு சொன்னீங்க, அப்புறம் பிரச்சனைங்கிறீங்க. யாருக்கு பிரச்சனை? யாராவது தீர்த்தவாரி பழக்கம் இருந்தால் கீழே போட்டு உடச்சிருங்க. காரணம் என்ன அப்படின்னா, உங்களுக்கு வந்து இந்த கிட்னி தான் பாதிக்கப்படும். ராசிநாதன் குரு எட்டில் மறைந்திருப்பது ஒரு ஆபத்து தான். சட்டப்படி எட்டில் மறைந்த குரு அஷ்டம குரு கஷ்டங்களைத்தான் தருவார். அஷ்டம சனி மாரி தான் அது. அஷ்டம குரு கஷ்டங்களைத்தான் தருவார். அந்த அஷ்டம குரு உங்களுக்கு வேதனைகளை தருவார். என்ன கிட்னி, வயிறு, பெருங்குடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை கண்டிப்பாக தருவார். அதுதான் உங்கள் பெரிய ப்ராப்ளம். அதே நேரத்தில் இந்த ராசிநாத உடல் ரீதியான அஜீரணம், வயிற்று கோளாறு போன்றவற்றை, இப்போ உடல் பருமன், ஒபிஸ், நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, அந்த ஒபிஸுக்காக பயந்துக்கிட்டு ஒரு அஞ்சு லட்ச ரூபா பணம் கொடுத்தா போதும் சார், ஹாஸ்பிட்டலில் ஒபிஸ்க்குரிய அந்த இதை வந்து கட் பண்ணி எடுத்துருவாங்க, அப்புறம் பார்த்தா ஒபிஸ் எல்லாம் சரியாகி ஒல்லி ஆயிடுவாங்க என்பதெல்லாம் ஓடுகிறது. அதெல்லாம் உண்மையிலேயே மிகப்பெரிய பொய். அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. ஒபிஸ் சரியாகணும்னா நீங்கள் நடப்பயணம் மேற்கொள்ளணும், உடற்பயிற்சி செய்யணும், அப்போ தான் ஒபிஸ் சரியாகும். இந்த ஒபிஸ் குறையணுங்கிறதுக்காக ஆப்ரேஷன் பண்ணி இறந்து போனவங்களாம் நான் பார்த்துருக்கேன். தயவுசெய்து ஒன்று புரிஞ்சுக்கோங்க, இயற்கையை இயற்கையாக அணுகுங்கள். குரு பகவான் எட்டில் மறையும் பொழுது உடல் பருமன் என்பது ஏற்படும். அதே மாதிரி குரு பகவான் புத்திரகாரகன் என்பதால் சிமன் மற்றும் அந்த வயிறு கரு கருமுட்டை சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஏற்படும். இந்த குரு பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். அதே நேரத்தில் உங்களுடைய ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். பணம் கொட்ட போது, ப்ரமோஷன் வரப்போகுது. மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், ப்ரமோஷன் கண்டிப்பாக வரும். ஆனால் அது உங்கள்கிட்ட சொல்ல மாட்டாங்க. அது தெரிஞ்சுக்கிற ஒரு உங்களுடைய ஆவலில் பாஸ்கிட்ட போய் சண்டை போட்டு வச்சிடாதீங்க. அது அதுவாக வரும், கவலைப்படாதீங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த விஸ்வரூப விஷ்ணு மாயா எழுந்தருளி இருக்கின்ற நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். இந்த ஸ்ரீமடம் நீங்கள் வந்து ஸ்ரீமடத்தில் ஒரு ஜாதகம் பார்த்துட்டு அப்படியே மேலே உட்காந்து ஒரு யாகம் பண்ணிட்டு போனீங்கன்னா எல்லா பிரச்சனைகளும் சரியாகும். கீழே போயிட்டு இருக்க நம்பரை கூப்பிடுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.